அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமை நாளில் அல்லாஹ்வை காண முடியும். முழு நிலவு தென்படக்கூடிய இரவில் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு அமர்ந்திருந்தோம். அந்த முழு நிலவை சுட்டிக்காட்டி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், இந்த நிலவை நீங்கள் சிரமம் இல்லாமல் பார்ப்பது போன்று நாளை மறுமையில் அல்லாஹ்வை காண்பீர்கள் என்றார்கள் என ஜரீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி 554வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் மூலம் தெள்ளத் தெளிவாக விளங்க முடிகிறது, இவ்வுலகில் அல்லாஹ்வை யாரும் காண முடியாது என்று. திருக்குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், லா துதுரிக்குல் அபுசார் வஹ்வ யுதுரிக்குல் அபுசார். அவனை யாரும் பார்க்க முடியாது, அவனே அனைவரையும் பார்க்கிறான் என்று இந்த குர்ஆன் வசனம் கூறுகிறது. அல்லாஹ் நாடினால் நல்ல அடியார்கள் அல்லாஹ்வை மறுமையில் பார்ப்பார்கள் என நாம் நம்ப வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ்.